அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா மக்களும் நல்லா இருப்பீங்கன்ற நம்பிக்கையில் இந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி மனிதர்கள் வந்து சிந்திக்க ஆரம்பித்தாலே, சிந்திக்க சிந்திக்கிறது சிந்தனை திறன் அது இருந்தாலே மனிதனுக்கு தெளிவாக ஒரு முடிவை எடுக்க முடியும். அல்ஹம்துலில்லாஹ். மாமியார் மருமகள் பிரச்சனை எதனால் வருது, அதை திங்க் பண்ணணும். இந்த மாமியார் மருமகள் அப்படிங்கிறதே ரொம்ப சைல்டிஷாக இருக்குது. எப்படின்னா, எந்த ஒரு மனிதரும் ஒரு புது மனிதரை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இல்லை. அந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் மனசில் வந்தாலே எந்த பிரச்சனையுமே வராது. அது ஆணாக இருந்தாலும் சரி, மாமியாராக இருந்தாலும் சரி, மகனாக இருந்தாலும் சரி, மருமகளாக இருந்தாலும் சரி. சரியா மக்களே? எல்லா எல்லா பயான்லையும் இந்த மாமியார் மருமகள் பிரச்சனை, மாமியாரை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஆ இப்போ பையன் வந்து அம்மா கிட்ட பேச முடியாது, பேசுனா பிரச்சனை பெருசாகிடும் அப்படின்னே சொல்லிகிட்டு இருக்காங்க. அது எதனாலன்னு தான் தெரியல. ஒரு பிரச்சனையை நம்ம பேசினாதான் தெளிவு பெ தெளிவாக இருக்க முடியும். பேச வேண்டிய இடத்துல பேசி தான் ஆகணும், மௌனமாக இருக்க வேண்டிய இடத்துல மௌனமாக இருக்கணும். அல்லாஹ் திருமறையில் சொல்லியிருக்கான், பெற்றோர்கள் காலடியில் சொர்க்கம் இருக்குண்டு. இந்த பெற்றோர்கள் காலடியில் சொர்க்கம் இருக்கின்ற ஒரு விஷயத்த சில ஆண் மக்கள் தப்பாக விளங்கிக்கிறாங்க. அந்த பெற்றோர்கள் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணாமல் அல்லாஹ் வழியை அவங்க செயல்படுத்தி அவங்க நடந்து தனக்கு தன்னை நம்பி வரக்கூடியவள் தான் மருமகள். கணவனை நம்பி மட்டும் எந்த பெண்ணும் வரமாட்டா. அந்த குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள், மாமியார், நாத்தனார், நாத்தனா மகள்கள், அவங்கெல்லாம் நம்மகிட்ட எப்படி சில பேர் கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுவாங்க. ஆனால் கணவன் ஒழுங்காக இருந்தாலும் மாமியா மருமக மாமியா நாத்தனா நல்லா இருப்பாங்களான்னு தெரியலையேம்மா அப்படின்னே சில பெண்கள் வந்து தயங்குவாங்க. அந்த பெண் அந்த வீட்டுக்கு நம்பி வரக்கூடிய ஒரு செயலே மாமியாரையும் நாத்தனாரையும் தன்னுடைய கணவரையும் நம்பித்தான் மெயினாக வராங்களே. வந்த மருமகளை தன்னுடைய அதிகாரத்தின் பேரில் சில மாமியார்கள் அடக்குமுறை செய்யறதுனால தான் அந்த பெண்களுடைய மனது மாறி இந்த மாதிரி தன்னுடைய கணவரை தனியாக அழைச்சிட்டு போகணும் அப்படின்ற எண்ணமே வருது. ஆனால் நான் ஆண் மக்களுக்கு